நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் போல் அப்பாட்ட போய் கொஸ்டின்ஸாக கேட்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்பா, சிம்பிளாக சொல்லுங்க, ஒரு நாளைக்கு ஒரு மாடு இருந்தா அந்த மாடு எவ்வளோ லாபம் தரும்?
இப்போ இந்த கொஸ்டினே வந்து ரெண்டு டைப்பாக பிரிக்கலாங்க. ஒரு ஜெர்சி மாடு ஒன்று, ஒரு ஹெச்எஃப் மாடு ஒன்று. ரெண்டையும் நான் பிரித்து சொல்கிறேன் நான். இப்போ ஒரு ஜெர்சி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். 10 லிட்டர் கறக்குது அந்த மாடு அப்படின்னா அந்த மாட்டோட லாபம் எவ்வளோ தானே கேட்குறேன். ஒரு நாளைக்கு லாபம் எவ்வளோ தானே கேட்குறேன். இப்போ நமக்கு முதல்ல வரவு கணக்கு. 10 லிட்டர் கறக்குது அப்படின்னா நம்ம சொசைட்டிக்கு ஊற்றுறோம் இல்லையா, 36 ரூபா நமக்கு ரேட் வருதா? 35 36 வருது. 35 ரூபாய் போட்டு அப்போ நமக்கு என்ன ரேட் வருது?
350 ரூபா.
350 ரூபா அந்த மாட்டுலேருந்து ஒரு நாளைக்கு நமக்கு கிடைக்குது. ரைட்டா? சரி, இப்போ செலவு எடுத்துக்க. அந்த மாட்டுக்கு ஒரு நாளைக்கு செலவு சொல்கிறேன் நான். அதை வச்சு நீ அப்படியே கால்குலேஷன் பண்ணிட்டு எனக்கு டோட்டலாக எவ்வளோ வருதுன்னு சொல்லு. நம்ம கால்குலேஷன் போடலாம். இப்போ ஒரு மாட்டுக்கு 10 லிட்டரு ஒரு கறக்கிற ஜெர்சி மாட்டுக்கு நம்ம எவ்வளோ அடர் தீவனம் கொடுக்குறோம்? 5 கிலோ.
5 கிலோ.
5 கிலோ தரமா? 5 கிலோ. இப்போ நம்மளுடைய அடர் தீவன காஸ்ட் என்ன ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நான் அன்னைக்கு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன்.
6 ரூபா.
26 ரூபா ஒர்க் அவுட் ஆகுதா? அப்போ 26 ரூபா 5 கிலோ 26 ரூபான்னா என்ன ரேட் வருது?
130 ரூபா வருதுப்பா.
130 ரூபா செலவு பண்ணுறோம். சரி, அடர் தீவனம் முடிச்சிட்டோமா? இது ஒரு நாளைக்கு செலவு. அடுத்து வைக்கோல் இருக்கு. வைக்கோல் வந்து இப்போ நமக்கு என்ன ரேட்டுக்கு வருது? ஒரு கத்தை 200 ரூபாய்க்கு வருதா? 20 கிலோ கத்தை. அப்போ ஒரு கத்தை ஒரு கிலோ வந்து 10 ரூபாய் வருது. ஒரு நாளைக்கு நம்ம 3 கிலோ வைக்கோல் கொடுக்குறோம். அப்போ எவ்வளோ ஆகுது?
30 ரூபா ஆகுதுப்பா.
30 ரூபா ஆகுதா? சரி, அடுத்தது வந்து பசுந்தீவனம். பசுந்தீவனம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு மாட்டுக்கு நம்ம 30 கிலோ தரோம். ரைட்டா? அப்போ பசுந்தீவனம் நம்ம காட்டிலே உற்பத்தி பண்ணிக்கிறோம். அது செலவில்லை அப்படின்னு நம்ம அதை கால்குலேஷனே போட முடியாது. அதுக்கு நம்ம தண்ணி கட்டுறோம், எருவு போடுறோம். அதுக்குன்னு நம்ம கொஞ்சம் நம்ம மேன் பவர் நம்ம போடுறோம். காட்டுக்கு இப்போ சில பேர் வந்து குத்தகை காடு எடுத்திருப்பாங்க, சில பேர்த்துக்கு ஓன் காடு இருக்கும். அந்த காட்டுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு இல்லையா? அப்போ வந்து இப்போ இன்னைக்கு ஒரு ஏக்கரா குத்தகைக்கு எடுத்தாங்கன்னா 10,000 ரூபா 15,000 ரூபாய்க்கு குத்தகைக்கு எடுக்கிறாங்களா பசுந்தீவனத்துக்கு? ஸோ இப்போ அதுக்கு அந்த குத்தகை செலவுன்னு ஒன்று இருக்குல்ல, மினிமம் எக்ஸ்பென்ஸ்னு ஒன்று இருக்குது இல்லை. ஒரு கிலோவுக்கு வந்து 1 ரூபா வந்துருக்கு அந்த செலவு. பசுந்தீவனம் நம்ம அதை உற்பத்தி பண்ணி அறுத்து போட்டு நம்ம சொந்த காடாக இருந்தாலும் சரி, இல்லை குத்தகைக்கு எடுத்திருந்தாலும் சரி, ஒரு கிலோ 1 ரூபாய்க்கு வந்து.
அப்போ நம்ம 30 கிலோ கொடுக்குறோம்.
ம்.
அப்போ செலவு கணக்கு போட்டு 30 ரூபா பசுந்தீவனத்தில் ஆகுது.
30 ரூபாப்பா. ம்.
இப்போ நம்ம என்னென்ன பார்த்துட்டோம்? அடர் தீவனம் பார்த்துட்டோம், உலர் தீவனம் பார்த்துட்டோம், பசுந்தீவனம் பார்த்துட்டோம்.
ம்.
ரைட்.
ம்.
அந்த மாடு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணோம்? டெய்லி கொடுக்குறோம் mineral mixture தரோம்.
Mineral mixture.
Mineral mixture தரோமா?
ம்.
மினரல் மிக்சர் தரோம். வீக்லி 2 டைம்ஸ் கால்சியம் டானிக் தரோம்.
ம்.
இதெல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா
ம்.
ஒரு நாளைக்கு 10 ரூபா சப்ளிமெண்ட்ஸ்.
ம். ஆ.
ரைட்டா?
ம்.
சப்ளிமெண்ட்ஸ்னால் மினரல் மிக்சரு, கால்சியம் டானிக் இதெல்லாம் ஒரு 10 ரூபா வந்துடும்.
ம்.
அது இல்லாமல் நம்ம பால் கறக்கிற மிஷின் வச்சுருக்கிறோம்.
ம்.
கரண்ட்டு ஷெட்டுக்கு கரண்ட்டு பில்லு சார்ஜு, இது எல்லாமே ஒரு 5 ரூபா வச்சுட்டு ஒரு மாட்டுக்கு.
ம். ம்.
ரைட்டா?
ம்.
இதுதான் செலவு. இப்போ நம்ம இதில் எல்லாம் உள்ளே கொண்டு வந்துட்டோமா?
ம். ம்.
அடர் தீவனம் கொண்டு வந்துட்டோம், பசுந்தீவனம் கொண்டு வந்துட்டோம், உலர் தீவனம் கொண்டு வந்துட்டோம்,
ம்.
சப்ளிமெண்ட்ஸ் கொண்டு வந்துட்டோம், கரண்ட் பில்லு கொண்டு வந்துட்டோம்.
கரண்ட் பில். ம்.
இன்னும் ஒன்று மிஸ் பண்ணிட்டோம், ஆள் கூலி.
ஆ.
ரைட்டா?
ம்.
இப்போ நம்ம வந்து நம்ம பண்ணைக்கு ஒரு மேன் பவர் வேலைக்கு வராங்க இல்லையா?
ம். ம்.
அதுக்கு வந்து ஒரு 200 ரூபா, 200 காலையில் 9 மணிக்கு வந்துட்டு சாயந்தரம் 2 மணிக்கு போனால் கூட 250 ரூபா கேட்குறாங்க.
ம்.
அதுக்கு வந்து இப்போ நம்ம ஒரு மாட்டுக்கு வந்து 40 ரூபா போட்டு.
ம். ம்.
ரைட்டா?
ம்.
கண்ணு குட்டியில் நம்மகிட்ட இருக்கு, அதில் விட்டுறாது, அது வந்து நம்மளது அசட்டு.
ம்.
நம்ம செலவு வந்து மாட்டில் தான் கொண்டு.
ம்.
அப்போ வந்து ஒரு மாட்டுக்கு 40 ரூபா ஆள் கூலி.
ம்.
மினிமம் ஒருத்தர் 5 மாடு வச்சுக்கிறாங்க அப்படின்னா 200 ரூபா செலவாகுதுன்னா 40 ரூபா செலவாயிடும்.
ம். ம்.
ரைட்டா?
ம்.
இது எல்லாமே உள்ள எல்லாமே கொண்டு வந்துட்டோமா?
ஆ.
ரைட். இப்போல்லாம் இந்த ஒரு மாட்டுக்கு அலேசன் தானே சொல்லியிருக்கிறோம் நம்ம.
ம்.
சரி, இப்போ எல்லாத்தையும் கூட்டு. இப்போ அடர் தீவனத்துக்கு எவ்வளோ செலவாகுது?
130 ரூபா.
130 ரூபா ஆகுது.
ஆ.
ஆள் கூலி 40 ரூபா ஆகுது.
ஆ.
வைக்கோல் 30 ரூபா ஆகுது.
ம்.
பசுந்தீவனம் 30 ரூபா ஆகுது.
ம்.
சப்ளிமெண்ட்ஸு 10 ரூபா ஆகுது.
ம்.
5 ரூபா கரண்ட் பில் ஆகுது.
கரண்ட் பில்.
டோட்டலாக எவ்வளோ ஆகுது?
245 ரூபா ஆகுதுப்பா.
245 ரூபா செலவாகுது.
ம்.
ஸோ நமக்கு வரவு எவ்வளோ இந்த மாட்டு?
350 ரூபாப்பா.
350 ரூபா வருது.
ம்.
எவ்வளோ செலவாகுது?
245 ரூபாப்பா.
245 ரூபா செலவாகுது. எவ்வளோ நிற்கிது?
மொத்தம் 105 ரூபா நிற்கிதுப்பா.
இப்போ ஒரு ஜெர்சி மாடு 10 லிட்டர் கறக்கிற மாடு அப்படின்னா நமக்கு ஒரு நாளைக்கு லாபம் வந்து 100 ரூபா தான்.
ம். ம். ம்.
எவ்வளவு?
100 ரூபாப்பா.
100 ரூபா தான்.
ம்.
சரி, இதே வந்து இந்த செலவே வந்து ரெண்டாக பிரிக்கலாம்.
ம். ம்.
இது மாறுற செலவுன்னு சில விஷயங்கள் இருக்குது, மாறாத செலவு அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
இப்போ நான் சொன்ன செலவினங்கள்லேயே மாறுற செலவு வந்து அடர்தீவன செலவு வந்து மாறும்.
ம்.
ரைட்டா?
ம்.
சில டைம் நமக்கு 26 ரூபாய்க்கு ஒர்க் அவுட் ஆகும், சில டைம் 28 ரூபாய்க்கு கூட ஒர்க் அவுட் ஆகும்.
ம். ம்.
வெளியில் இருக்கிற ரா மெட்டீரியலோட விலை நிலவரத்தை பொறுத்து 30 ரூபா வரைக்கும் கூட போகும் Raw material rate.
ம். ம். ம்.
அது இல்லாமல் 10 லிட்டரு கறக்கிற மாட்டுக்கு நம்ம 5 கிலோ தீவனம் கொடுக்குறோம். அதே அந்த மாடு வந்து 8 லிட்டராக வந்துச்சு அப்படின்னா நமக்கு அடர் தீவனத்தோட அளவையும் குறைக்கும். ஸோ அந்த அடர் தீவன செலவுங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். 5 கிலோ கொடுக்கும்போது ஒரு செலவு இருக்கும், 4 கிலோ கொடுக்கும்போது ஒரு செலவு இருக்கும், 3 கிலோ கொடுக்கும்போது ஒரு செலவு இருக்கும். ஆனால் மாறாத செலவு என்னென்னா பசுந்தீவனம் அதே 30 கிலோ தான் கொடுக்கணும், அதே வைக்கோல் 3 கிலோ தான் கொடுக்கணும், ஆள் கூலி வச்சு பார்த்தாகணும், சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்தாகணும், கரண்ட் புல்லாகும். ஸோ இந்த அடர் தீவனத்தை தவிர மாறாத செலவுனா எவ்வளோ விலை வருது?
115 ரூபா வருதுப்பா.
115 ரூபாய் இருந்தால் செலவு அந்த ஒரு மாடுன்னு இருந்துச்சுன்னா 115 ரூபா மாறாத செலவு பண்ணியே ஆகணும். ரைட்டா? மாடு வந்து பால் குறைய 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 அடர் தீவன அளவு குறைச்சிக்கிட்டு வருவோம். ஆனால் இந்த செலவு அந்த 115 ரூபாங்கிற செலவு நம்ம பண்ணிகிட்டே தான் இருக்கும். ரைட்டா? இப்போ நமக்கு ஒரு 10 லிட்டரு கறக்கிற மாட்டுக்கு 105 ரூபா நிற்கிது அப்படின்னா, 8 லிட்டரு கறந்துச்சு அப்படின்னா ஒரு 90 ரூபா அந்த ரேஞ்சில் தான் நிற்கும். 7 லிட்டராக மாறிச்சுன்னா 70 ரூபா நிற்கும். இப்படி வந்து பால் குறைய குறைய நமக்கு லாபம் குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். ரைட்டா? இதே அந்த மாடு 13 லிட்டர் கறக்குது அப்படின்னா நமக்கு கூடுதலாக லாபம். ரைட்டா? அதாவது நம்ம ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா நமக்கு வந்து 10 ரூபாய் நிற்கும் ஒரு லிட்டருக்கு. எவ்வளோ நிற்கும்?
10 ரூபா
நிற்கும். அந்த மாடு 7 லிட்டர் கறந்துச்சுன்னா 70 ரூபா நிற்கும், 8 லிட்டர் கறந்துச்சுன்னா 80 ரூபா நிற்கும், 10 லிட்டர் கறந்துச்சுன்னா 100 ரூபா நிற்கும், 13 லிட்டர் கறந்துச்சுன்னா நிற்கும்.
130 ரூபா
இதுதான் கான்செப்ட். ரைட்டா? இப்போ நம்ம ஒரு ஹெச்எஃப் மாடு வச்சு, ஹெச்எஃப் மாடு இதே கணக்கு தான். ரைட்டா? இது மாறுற செலவு இருக்குது, மாறாத செலவு இருக்குது. இந்த மாறாத செலவுங்கிறது 115 ரூபாங்கிறது அப்படியே தான் ஹெச்எஃப்க்கு அதே தான் செலவு பண்ணுவோம். பால் அதிகமாக கறக்கும். ஸோ இப்போ அந்த மாடு வந்து 16 லிட்டர் அந்த மாடு கறக்குது அப்படின்னா நமக்கு 160 ரூபா நிற்கும். ரைட்டா? இதுதாங்கன்னு ஒரு மாடு அதிகபட்சமாக நமக்கு சம்பாதிச்சு கொடுக்குற லாபம். ரைட்டா? இது வந்து விற்பனை விலையில் இப்போ 3 டைப்பாக விற்கிறாங்க. நேரடியாக வந்து இப்போ பால் வந்து கறந்துக்கிட்டு போய் பால்காரர் வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சில பேர் ஒரு மாடு 2 மாடு வச்சுக்கிறவங்க பால்காரங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்க 28 ரூபா 29 ரூபா தான் பால் விலை தராங்க. நாம் சொசைட்டிக்கு ஊற்றுறோம். இதே வந்து நேரடி நுகர்வோருக்கு 50 ரூபா லிட்டர் 60 ரூபா லிட்டர் ஊற்றும் போது இந்த லாப அளவு வந்து மாறும். பால்காரர் வந்து கறந்தாருன்னா லாபம் குறையும். சொசைட்டி ஊற்றுற செலவு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு நான். இதே வந்து நேரடி நுகர்வோர் கொடுத்தா பால் விலை வந்து நமக்கு நேரடி நுகர்வோர் கொடுத்தா லாபம் அதிகமாக நிற்கும். இதுதாங்க ஒரு மாட்டோட கால்குலேஷன். இது வந்து என்ன சொல்ல வரோம்னா, ஒரு புதுசாக ஒரு பண்ணை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இவ்வளோதான் நமக்கு நிற்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். ரைட்டுங்களா? இதில் நீங்கள் என்ன, இதில் நம்ம என்ன தான் வந்து என்ன ஃபீல்டு மாற்றினாலும் எது பண்ணாலும் ஜென்ரலாக நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பண்ணி தான் இருக்கணும். பண்ணும்போது ஒரு மாட்டுக்கு இவ்வளோதான் நிற்கும். இதை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் மாட்டு பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு ஜெர்சினா 100 ரூபா நிற்குன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. ஆரம்பத்தில் அது 14 லிட்டரு கறக்கும் போது 140 ரூபா நிற்கும். 7 லிட்டருக்கு வரும்போது 70 ரூபாய்க்கு வரும். நான் ஆவரேஜாக ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு 100 ரூபான்னு சொல்கிறேன். இவ்வளோதான் ஜெர்சியில் நிற்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு 5 மாடு ஜெர்சி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் போக கிடைக்கிறது 500 ரூபா தான் நிற்கும். அப்போ நீங்கள் ஒரு 5 மாடு வச்சுக்கிற ஒரு பண்ணையாளர் வந்து ஒரு மாதத்தில் லாபம்னு பார்த்தா 15,000 சம்பாதிக்கிறார். இது வந்து ஆரம்பம் முதல் இறுதி வரை, அதாவது கண்ணு போட்டதுலேருந்து அது அடுத்து சனியாகி கண்ணு போடுற வரையிலும் ஒரு மாடு எவ்வளோ சம்பாரிச்சு கொடுக்க அப்படின்னா இவ்வளோதான். ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபாய் தான் சம்பாரிச்சு கொடுக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Harini natural farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.